இப்ப தமிழ்நாட்டை பொறுத்தளவுல SIR பணிகள் ஆரம்பிச்சிருச்சு, ரொம்ப தீவிரமா நடந்துட்டு இருக்கு. ஸோ இப்ப மக்களுக்கு நிறைய கேள்விகள் இருக்கு. எப்படி நம்ம இதை ஹேண்டில் பண்ணணும், என்ன மாதிரியான டாக்குமெண்ட்ஸ் வேணும், இந்த மாதிரி நிறைய கேள்விகள்லாம் இருக்கு. இது தொடர்பான செய்திகளை உடனுக்குடன் தெரிஞ்சுக்கணும்னா Way2News ஆப்பை டவுன்லோட் பண்ணுங்க. ஆப்புக்கான லிங்கை நாங்க டிஸ்கிரிப்ஷன்ல ஷேர் பண்ணிருக்கோம். வணக்கம். ஏறக்குறைய ஒரு வாரத்துக்கு முன்னாடி Coimbatore ஏர்போர்ட்டுக்கு பின்னாடி ஒரு துயர சம்பவம் ஒன்று நடக்குது. ஒரு பெண் அவங்களோட ஆண் நண்பரோட நைட் இருக்கும்போது அங்கிருந்த ஒரு 3 ரவுடிஸ் என்ன பண்றாங்கன்னா அந்த பெண்ணை செக்ஷுவலா அபியூஸ் பண்றாங்க. அவங்களோட ஃப்ரெண்டையும் ரொம்ப கடுமையா தாக்குறாங்க. அதுக்கப்புறம் இந்த இஷ்யூ சம்பந்தமா நிறைய பேர் நிறைய கருத்துக்களை பதிவு பண்றாங்க. அதுல முக்கியமா James Vasanthan அப்படின்ற மியூசிக் டைரக்டரும் அவரோட கருத்துக்களை பதிவு பண்றார். அப்பவே அவரு சரியான கருத்துக்களை பதிவு பண்ணல, ஏறக்குறைய அந்த விக்டிமை தான் அவரு பிளேம் பண்றார். ஸோ அந்த மாதிரியான ஒரு கருத்தை அவரு பதிவு பண்ணியிருந்தார். அதுக்கப்புறம் இப்ப ரீசெண்டா பார்த்தோம்னா நேத்து ஒரு கிளிப் வந்து சோசியல் மீடியால வைரலா ஸ்ப்ரெட் ஆகுது. James Vasanthan அவர்கள் அந்த சம்பவத்தை பத்தி திரும்பவும் பேசுறாரு. அதை பத்தி அவர் பேசும்போது ரொம்ப காட்டமா அந்த பெண்ணை விமர்சிக்கிறார். இந்த சம்பவத்தை பொறுத்தளவுல A1, அதாவது அக்யூஸ்ட் நம்பர் 1 அந்த பெண் தான் அப்படின்ற மாதிரி ரொம்ப காட்டமான ஒரு விமர்சனத்தை அவரு வைக்கிறார். அதுக்கப்புறம் அந்த ஃபுல் இன்டர்வியூ போய் நான் பார்த்தேன். அந்த இன்டர்வியூலையும் பார்த்தோம்னா மோஸ்ட்லி அந்த பெண்ணை தான் அவரு விமர்சிக்கிறார். அந்த தப்பு பண்ண அந்த 3 பேரை கூட அவர் பெருசா விமர்சிக்கல. இன்ஃபேக்ட் விமர்சிக்கவே இல்லை அவங்க 3 பேரையும். சோ அந்த வகையில ஜேம்ஸ் வசந்தனோட பார்வை எப்படி இருக்குன்னா, இந்த சம்பவத்துக்கு முழு காரணம் அந்த பெண் தான் அப்படின்ற மாதிரி அவரு முழு பிளேமையும் தூக்கி அந்த பெண் மேல அவரு வைக்கிறார். சோ அதை பார்க்கும்போது அப்கோர்ஸ் இப்ப முட்டாள்தனமான விஷயங்கள் நிறைய பேர் பேசுவாங்க. யூஸ்வலா அந்த மாதிரியான விஷயங்களை பார்க்கும்போது அதை நம்ம கடந்து போயிருவோம், அதை நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. ஆனா இப்ப இந்த விஷயத்தை பொறுத்தளவுல James Vasanthan அவர்கள் முட்டாள்தனமான விஷயத்தை பேசியிருக்காருன்றதை தாண்டி ரொம்ப ஆபத்தான ரொம்ப டேஞ்சரஸான ஒரு விஷயத்தையும் பேசியிருக்காரு. சோ அந்த வகையில அதை அட்ரஸ் பண்ண வேண்டிய ஒரு தேவை இருக்கு அப்படின்ற மாதிரி பாக்குறேன். முதல்ல James Vasanthan அவர்களை பொறுத்தளவுல அந்த பெண்ணை அக்யூஸ் நம்பர் 1 அப்படின்னு சொல்றாரு. சோ அந்த பெண் அக்யூஸ் நம்பர் 1ன்னா James Vasanthan அவர்கள் பார்வையில அங்க நடந்த குற்றம் என்ன அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கு. சோ அந்த பெண் அக்யூஸ் நம்பர் 1னா அவரோட பார்வையில அந்த பெண் அங்க நைட்டு போனதுதான் குற்றம். அதாவது அந்த 3 பேரும் சேர்ந்து அந்த பெண்ணை செக்ஷுவலா அபியூஸ் பண்ணாங்கன்றது குற்றம் கிடையாது, அந்த பெண் அங்க நைட் போனாங்க அப்படின்றதுதான் குற்றம். ஏன்னா அவரோட பார்வையில அக்யூஸ் நம்பர் 1 அந்த பெண் தான். அது போக இன்னொரு விஷயத்தையும் சொல்றாரு. அந்த 3 குற்றவாளிகளை பொறுத்தளவுல அவர் என்ன சொல்றாருன்னா, அவங்கள பொறுத்தளவுல ஒரு 3 நிமிஷம் சுகத்துக்காக இந்த மாதிரியான விஷயங்கள் பண்ணி லைஃபை வேஸ்ட் பண்ணிட்டாங்க அப்படின்ற ஒரு பாயிண்டையும் அவர் ரொம்ப கேஷுவலா சொல்றாரு. ஸோ அவங்கள அந்த குற்றவாளிகளை பெருசா அட்டாக்கும் பண்ணல, ஏதோ ஒரு எம்பத்தியோட அந்த குற்றவாளிகளை அணுகிறார். இது ஏன் ஆபத்தான ஒரு விஷயம் நான் பாக்குறேன்னா, அவரோட பார்வையிலே பெரிய ஒரு சிக்கல் இருக்கு. யூஸ்வலா நம்ம எடுத்துக்கிட்டோம்னா தவறு செய்யக்கூடிய ஒவ்வொருத்தனுக்கும் ஒரு ரீசன் இருக்கும். இப்போ ஒருத்தன் திருடுறான்னா அந்த திருட்டை ஜஸ்டிஃபை பண்றதுக்கு நிறைய காரணங்களை அவன் உள்ள வச்சிருப்பான். ஃபார் எக்ஸாம்பிள், எனக்கு பணமே இல்லை, என் ஃபேமிலியை ரன் பண்ண முடியல, நான் திருடலைன்னா என் ஃபேமிலி கஷ்டப்பட்டுருவாங்க, இல்ல நம்ம பணத்தை வந்து பணக்காரன்ட்டு தானே திருடுறோம், பணக்காரன் என்ன ரொம்ப யோகியமானவனா, அவனும் நிறைய பேரை ஏமாத்தியான சம்பாதிச்சிருக்கான், ஸோ அங்கிருந்து திருடுறது தப்பு கிடையாது. இந்த மாதிரியான நிறைய ஜஸ்டிபிகேஷன் அவங்க கிரியேட் பண்ணுவாங்க. ஸோ தவறான காரியம் ஒண்ணு செய்யறாங்கன்னாலும் அதுக்கு உள்ளுக்குள்ள நிறைய ஜஸ்டிபிகேஷன் அவங்க வச்சிருப்பாங்க. அப்படி உள்ளுக்குள்ள ஜஸ்டிபிகேஷன் இருக்கும்போது தான் அதை போல்டா போய் பண்ண முடியும். அதே மாதிரி பொதுவா இந்த ரேபிஸ்டுகளை எடுத்துக்கிட்டோம்னா அவங்களும் ஒரு தவறு பண்றாங்கன்னா அதுக்கு ஒரு ஜஸ்டிபிகேஷன் வச்சிருப்பாங்க. ஸோ அந்த பெண்ணை பொறுத்தளவுல சரியா ட்ரெஸ் பண்ணல, ஸோ அந்த பெண் ரொம்ப ரொம்ப திமிரா போய்கிட்டு இருக்காங்க, ஸோ அதனால அந்த பெண்ணுக்கு இது தேவைதான் அப்படின்ற மாதிரி சில ஜஸ்டிபிகேஷன் அவங்க மைண்ட்ல வச்சிருப்பாங்க. அந்த வகையில அந்த பெண்ணுக்கு ஒரு பாடம் கற்பித்து கொடுக்கணும், அந்த பெண்ணுக்கு அது தேவைதான் அப்படின்ற ஆங்கிள் இருந்து தான் அந்த கிரைமை அவங்க கமிட் பண்ணுவாங்க. ஸோ அந்த பார்வையிலிருந்து பார்க்கும் போதும் James Vasanthan அவர்களும் ஏறக்குறைய அந்த செக்ஷுவல் அபியூசஸ் இருக்காங்கல்ல, திருடனுங்க இருக்கானுங்கல்ல, அந்த மோசமானவர்கள் இருக்காங்கல்ல, அதே ஆங்கிள் தான் அவரும் யோசிக்கிறார். ஸோ எப்படி அவங்க ஒரு தவறு பண்ணும்போது விக்டிம அட்டாக் பண்றாங்க இல்லையா, அதுக்கு நிறைய ஜஸ்டிபிகேஷன் வச்சிருக்காங்களோ அதே மாதிரிதான் இவரும் வச்சிருக்காரு. உதாரணத்துக்கு பார்த்தோம்னா டெட் பண்டி அப்படின்ற ஒரு பெரிய ஒரு சீரியல் கில்லர் இருந்தார். பெரிய ஒரு சீரியல் கில்லரா நிறைய பேர் அவர் கொண்டிருந்தாரு. ஸோ 1970ஸ்ல அவரு பெரிய ஒரு பரபரப்பான ஒரு பேசு பொருளா இருந்தார். இப்ப அவரை பத்தி ஒரு டாக்குமெண்ட்ரி ரீசெண்டா பார்த்தேன். ஸோ கரெக்டா இந்த 70s 60ஸ்லாம் பார்த்தோம்னா இந்த மாதிரியான நிறைய கிரைம்ஸ் வருது. குறிப்பா பெண்களை கடத்துறது, அவங்கள கொலை பண்றது, செக்ஷுவல் அபியூஸ் பண்றது, இந்த விஷயங்கள் யூஎஸ்ல நிறைய நடக்குது. அதுக்கான காரணம் என்ன அப்படின்ற விஷயத்த அந்த டாக்குமெண்ட்ரியில பேசும்போது அந்த டைம்ல ஒரு சோசியல் எமன்சிபிகேஷன் நடக்குது. பெண்கள் நிறைய வெளியே வர ஆரம்பிக்கிறாங்க, இன்னும் கொஞ்சம் கூட ஃப்ரீயா இருக்க ஆரம்பிக்கிறாங்க, ஒர்க் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. ஸோ இதெல்லாம் பார்க்கும்போது ஒரு குரூப்புக்கு கோபம் வருது. ஸோ அவங்க எப்படி பாக்குறாங்கன்னா, இவங்க ரொம்ப ஓவரா போறாங்க, அவங்களுக்கு ஒரு பாடம் கற்பிக்கணும் அப்படின்ற மாதிரி பாக்குறாங்க. ஸோ இந்த மாதிரியான கிரைம்ஸ் பார்த்தோம்னா டெட் பண்டி மாதிரியான ஆட்கள் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. ஸோ அது பெரிய ஒரு ப்ராப்ளமை கிரியேட் பண்ணுது. இங்கேயும் நான் அப்படிதான் பாக்குறேன். ஸோ இங்க நிறைய பிரச்சனைகள் இருக்கு. இப்ப Coimbatore ல அந்த சம்பவம் நடக்குதுன்னா அங்க ஏன் ப்ராப்பரான சேஃப்டி இல்லை, ஏன் அங்க போலீஸ் பாதுகாப்பு இல்லை, ஏன் அந்த திருடர்கள் அங்க அந்த மோசமான மனிதர்கள் ரொம்ப ஃப்ரீயா அங்க போயிட்டு இருந்தாங்க, ஸோ இங்க லா அண்ட் ஆர்டர் சுச்சுவேஷன் எப்படி இருக்கு, சிட்டிக்குள்ள சேஃப்டி எப்படி இருக்கு, அதுபோக அந்த 3 மனிதர்கள் இவ்வளவு பெரிய ஒரு தவறை பண்றாங்கன்னா அவங்கள என்ன பண்ணலாம், இதை எப்படி ஸ்டாப் பண்ணலாம், இந்த மாதிரி ஆங்கிள் தான் நார்மலா நல்ல ஹியூமன் பீயிங்ஸ்னா யோசிப்பாங்க. ஏன்னா அந்த மாதிரி ஆங்கிள் யோசிக்கும் போது அந்த தவறுகளை ஃபியூச்சர்ல நம்ம ஸ்டாப் பண்ணலாம், சொசைட்டியை பெட்டர் ஆக்கலாம். ஸோ இந்த சம்பவங்கள் நடக்கும்போது நம்ம பொதுவாக அந்த விஷயங்கள் பேசுவோம். பட் இதெல்லாம் எதுவும் பேசாம அந்த 3 பேரோட தவறை பத்தி பேசல, அங்க சிச்சுவேஷன் ரொம்ப மோசமா இருந்தது அப்படின்றத பத்தி பேசல, அது எதுவும் பேசாம பிரச்சனைன்றது இந்த பெண்கிட்ட மட்டும்தான் இருக்கு, அவங்க வெளியே வந்திருக்க கூடாது, ஸோ அவங்க தான் A1, அவங்க மட்டும் வராம இருந்தா அந்த பிரச்சனை நடந்திருக்காதுன்ற மாதிரி அவரு பேசுறாரு. ஸோ இது ரொம்ப ஆபத்தான ஒரு விஷயம். இதை நார்மலைஸ் பண்றாரு. ஸோ இந்த மாதிரி நடக்கக்கூடாதுன்னா நீங்க எல்லாம் வீட்லயே உட்காந்துக்கணும் அப்படின்றத அவரு சொல்றாரு. ஸோ நம்ம தான் பயந்து பயந்து ரொம்ப கேர்ஃபுல்லா போகணும் அப்படின்ற பாயிண்ட் அவரு சொல்றாரு. அதுக்கு நிறைய எக்ஸாம்பிள்ஸும் கொடுக்குறாரு. ஸோ அவரை பொறுத்தளவு அவர் சொல்ற விஷயம் என்னன்னா, அவரோட வீட்டுல ஒரு பெண் வேலை பார்த்தாங்களாம். அவங்க ஒரு நாள் போன் பேசிக்கிட்டே போகும்போது யாரோ போனை திருடிட்டாங்களாம். ஸோ அப்ப அவர் வந்து அந்த பெண்ணை தான் அவரு பிளேம் பண்ணாராம். நீ ஒண்ணுல வீட்டுல உட்காந்து பேசியிருக்கணும், இல்லைன்னா உங்க வீட்டுக்கு போய் பேசியிருக்கணும், ரோட்ல பேசும்போது இப்படிதான் நடக்கும் அப்படின்ற மாதிரி அந்த பெண்ணையே பிளேம் பண்ணாராம். அதே மாதிரி வேற சில எக்ஸாம்பிள்ஸும் அவர் சொல்றாரு. ஸோ டிப்பிக்கலா அவரோட ஆர்குமெண்ட்ஸ் எல்லாம் பார்க்கும்போது எல்லா இடத்துலயுமே அவர் விக்டிம்ஸ் தான் பிளேம் பண்றாரு. ஸோ அதை ரொம்ப பெருமையாகவும் அவரு பேசுறாரு. இதுல ஒரு சின்ன ஒரு எக்ஸெப்ஷன் இருக்கு. நான் சொன்ன மாதிரி எங்கெல்லாம் பிரச்சனை நடக்குதோ அங்கெல்லாம் அவர் விக்டிம்ஸை தான் பிளேம் பண்றாரு. ஆனா நான் என்னோட அனுபவத்துல பார்த்த ஒரு விஷயம் என்னன்னா, அவருக்கு ஒரு பிரச்சனை வரும்போது James Vasanthan அங்க விக்டிம் பிளேம் பண்றது கிடையாது, அதாவது அவரை பிளேம் பண்றது கிடையாது. அப்ப அவரு சிஸ்டம் சரியில்லை, பக்கத்து வீட்டுக்காரங்க சரியில்லை, இந்த மாதிரியான சுத்தி இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாம் அப்ப அவரு பேசுறாரு. சோ மற்றவங்களுக்கு ஒரு பிரச்சனை வரும்போது அவங்கள பிளேம் பண்றது, அவருக்கு ஒரு பிரச்சனை வரும்போது அவரை தவிர மற்ற எல்லாரையும் பிளேம் பண்றது. ஒரு எக்ஸாம்பிள், இப்ப ரீசெண்டா அவரோட வீடியோ ஒண்ணு பார்த்தேன். அதுல பார்த்தோம்னா அவரு பக்கத்து வீட்டுக்காரரை பயங்கரமா விமர்சிச்சு பேசிட்டு இருக்காரு. பக்கத்து வீட்டுல ஒரு டாக்டர் நினைக்கிறேன், இந்த வீடியோ நான் பார்த்து கொஞ்ச நாட்கள் ஆச்சு. சோ அந்த டாக்டர் என்ன பண்றாரு, பெரிய ஒரு வீடு கட்டியிருக்காரு, நிறைய ஏசியை வீட்டுல இன்ஸ்டால் பண்றாரு. ஸோ அந்த ஏசியோட அவுட்டோர் காம்பனன்ட் இருக்கும் இல்லையா, அது நிறைய அந்த சூடான காற்றை ப்ரொடியூஸ் பண்ணுது. அந்த காத்து ஜேம்ஸ் வசந்தனோட வீட்டுக்குள்ள வருதான். ஸோ அது பெரிய பிரச்சனையை அவங்களுக்கு ஏற்படுத்தியிருக்கு. ஸோ அதை James Vasanthan லீகலா ஹேண்டில் பண்ண ட்ரை பண்றாரு. அதுக்கப்புறம் வேற சில எஃபர்ட்ஸ் எல்லாம் போடுறாரு, ஓனர்கிட்ட பேசி பார்க்கறாரு, அதெல்லாம் பண்றாரு, போலீஸ்கிட்ட போறாரு. இதெல்லாம் செய்ததுக்கு அப்புறமும் அந்த பிரச்சனை தீர்க்கப்படலை. சோ James Vasanthan என்ன பண்றாரு, அந்த பிரச்சனையை வெளியே கொண்டு வர்றாரு, வீடியோல பேசுறாரு. இந்த மாதிரி நான் இந்த பகுதியில தங்கியிருக்கேன், பக்கத்துல ஒரு பெரிய வீடு கட்டுறாங்க, நிறைய ஏசி அவுட்டோர் காம்போனன்ட்லாம் வெளில வைக்கிறாங்க, ரொம்ப சூடான காற்று உள்ள வருது, சோ எங்களால ஃப்ரீயாவே இருக்க முடியல அப்படின்ற மாதிரி பேசுறாரு. சோ அவருக்கு இந்த பிரச்சனை வரும்போது உலகம் ரொம்ப மோசமா தான் இருக்கும், நீங்க தான் பார்த்திருக்கணும்னு அவர் சொல்ல, அவர் என்ன சொல்றாரு, இங்க போலீஸ் சரியா ஆக்ஷன் எடுக்கல, அதிகாரிகள் சரியா ஆக்ஷன் எடுக்கல, அவங்களும் சரியா கேட்கல, அவரை தவிர சுத்தி இருக்க எல்லாரையும் அவரு பிளேம் பண்றாரு. சோ இங்கேயும் அவருக்கும் அதே ரூல் அப்ளை பண்ணலாம்ல. சோ இப்ப இந்த மாதிரி நடக்குதுன்னா நீங்க பிளான் பண்ணி எல்லாம் கரெக்டா பண்ணிருக்கலாமே. ஒரு பணக்கார ஏரியால நீங்க லேண்ட் வாங்கி பெரிய ஒரு வீடு கட்டினீங்கன்னா இந்த மாதிரியான பிரச்சனைகள் வரும். சாதாரண ஒரு ஏரியாவுக்கு போங்க, அங்க பெரிய பெரிய ஏசிஸ் எல்லாம் ஃபிட் பண்ண மாட்டாங்க, உங்களுக்கு இந்த மாதிரியான பிரச்சனைகள் வராது. ஸோ அப்படி இருந்திருக்கலாமே. இதே மாதிரி நான் எனக்கு இன்னொரு சம்பவம் ஞாபகம் இருக்கு. ஏறக்குறைய ஒரு 6-7 இயர்ஸ்க்கு முன்னாடி நினைக்கிறேன், மீடியால இந்த ஆங்கரிங்லாம் நான் பண்ண ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியும் ஒரு வீடியோ பார்த்த ஞாபகம் இருக்கு. அப்பயும் பார்த்தோம்னா James Vasanthan அவர்களுக்கு பக்கத்து வீட்டுக்காரங்களோட பிரச்சனை. உடனே அதுக்கும் ஒரு வீடியோ போடுறாரு, இந்த மாதிரி பக்கத்து வீட்டுக்காரங்க ஏதோ என்ன ஹராஸ் பண்றாங்க, லேண்ட் ஏதோ கேட்கறாங்க, மிரட்டுறாங்க என்னமோ பேசியிருந்தார். அப்பவும் பார்த்தோம்னா இதேதான். அப்ப சிஸ்டம் சரியில்லை, சிஸ்டம் சரியில்லைன்னு டைரக்டா சொல்ல அவரு, பட் இருந்தாலும் நான் சம்மந்தப்பட்டவங்க நடவடிக்கைகள் எடுக்க மாட்டேங்கிறாங்கன்ற மாதிரியான குற்றச்சாட்டுலாம் வச்சிருந்தார். சோ இப்ப ஜேம்ஸ் வசந்தனுக்கு பர்சனலா ஒரு பிரச்சனை வரும்போது சிஸ்டம் சரியில்லை, போலீஸ் சரியில்லை, எல்லாத்தையும் அவர் சொல்லுவார். ஆனா இதே இது மற்றவங்களுக்கு ஒரு பிரச்சனை வரும்போது ஃபுல் ரெஸ்பான்சிபிலிட்டி அந்த இண்டிவிஜுவல் தான் எடுக்கணும். சுத்தி சொசைட்டியை பத்திலாம் அவர் எதுவும் பேச மாட்டார். ஈவன் தப்பு பண்றவனையும் அவர் கொஸ்டின் பண்ண மாட்டார். தப்பு பண்றவன் அப்படிதான் இருப்பான், மோசமானவர்கள் இந்த உலகத்துல இருக்காங்க, நீங்க தான் கரெக்டா இருக்கணும் அப்படின்ற ஆங்கிள் இருந்து அவர் பேசுவார். ஆனா இந்த சட்டம் வந்து ஜேம்ஸ் வசந்தனுக்கு மட்டும் அப்ளையே ஆகாது. சோ இதுதான் ரொம்ப வேடிக்கையான ஒரு விஷயம். ரெண்டாவது நான் இன்னொரு பாயிண்ட்டையும் சொல்லிக்கிறேன். அப்கோர்ஸ் இப்ப நம்ம கேர்ஃபுல்லா தான் இருக்கணும், நம்ம எல்லாருமே கேர்ஃபுல்லா தான் இருக்கணும். உலகம் ரொம்ப மோசமான உலகம் தான், அதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஆனா இந்த இஷ்யூ நம்ம இப்ப எதுக்கு பேசிட்டு இருக்கோம்? இப்ப Coimbatore ஏர்போர்ட்டுக்கு பின்னாடி நடந்த சம்பவத்தை இன்னைக்கு எதுக்கு நம்ம பேசிட்டு இருக்கோம்? அதை பேசுறதுக்கான காரணம் என்னன்னா, 3 பேர் சேர்ந்து அந்த பெண்ணை செக்ஷுவலா அபியூஸ் பண்றாங்க. சோ இங்க அதுதான் பிரச்சனை, அதுதான் இது ஒரு நியூஸா மாத்திருக்கு. அந்த பெண் தனியா போனது ஒரு நியூஸ் கிடையாது, அது டெய்லி நடக்கிறதா, ஆயிரக்கணக்கான பேர் அதை பண்ணிட்டு தான் இருக்காங்க. பட் அதை தாண்டி புதுசா நடந்த விஷயம், தவறான ஒரு விஷயம்னா இதுதான். சோ அப்ப நீங்க ஃபர்ஸ்ட் அந்த பிரச்சனையை அட்ரஸ் பண்ணணும். இங்க பிரச்சனை ஒண்ணு பெருசா இருக்கு, அதை பத்தி பேசாம வெளியே வந்தாங்கன்றத ஒரு பிரச்சனையா நீங்க பேசிட்டு இருக்கீங்க. இருட்டுல அவங்க என்ன பண்ணிட்டு இருந்தாங்க, இருட்டுல என்ன வேலை, இந்த விஷயங்கள்லாம் பேசிட்டு இருக்கீங்க. திருடர்களுக்கு இருட்டுல என்ன வேலை, அந்த பகுதி ஏன் திருடர்களுக்கு ஏத்த மாதிரியான ஒரு இடமா இருக்கு, மோசமான மனிதர்கள் அங்க பதுங்குவதற்கு ஏத்த மாதிரியான ஒரு இடமா ஏன் அங்க இருக்கு, அதை ஏன் விட்டு வச்சிருக்காங்க, இந்த விஷயத்தை பத்திலாம் James Vasanthan அவர்கள் பேசல. சோ ஒரு சென்ஸ் ஆஃப் ஜஸ்டிஸ் வேணும். ஒரு பிரச்சனை இருக்குன்னா அதை எப்படி அணுகணும், அதை எப்படி நியாயமா அணுகணும் அப்படின்ற ஒரு ஒரு பார்வை இருக்கணும். சோ ரெண்டு தவறு இருக்கு அப்படின்றதுக்காக எல்லாமே தப்பு தான் அப்படின்னு சொல்லிட்டு போறது கிடையாது. இப்ப அப்கோர்ஸ் அந்த பெண் நைட் போறது தவறு. அது எந்த ஆங்கிள் தவறுனா அந்த பெண்ணுக்கு அது சேஃப் கிடையாது. சோ கொஞ்சம் கவனமா இருந்திருக்கலான்றது அப்கோர்ஸ் தவறு தான். ஆனா 3 பேர் சேர்ந்து அந்த பெண்ணை வந்து செக்ஷுவலா அபியூஸ் பண்றாங்கன்னா அது சாதாரண தவறு கிடையாது, அது சட்டப்படி பெரிய குற்றம். சோ அதுவும் இதுவும் ஒண்ணு கிடையாது. இதை சொல்லிட்டு அதை ஜஸ்டிஃபை பண்ணக்கூடாது, இது பெரிய ஒரு முட்டாள்தனம். சோ அதனால ஒரு இஷ்யூ இருக்குன்னா அதை கரெக்டா டைசெக்ட் பண்ணக்கூடிய கெப்பாசிட்டி வேணும். அது இல்லாம ஓவராலா எல்லாத்தையும் ஒரே மாதிரியான பார்வையில பாக்குறதுன்றது ரொம்ப தவறான ஒரு விஷயம். அது போக இந்த சம்பவத்தை பொறுத்தளவுல இன்னொரு முக்கியமான ஒரு அப்சர்வேஷனும் இருக்கு. இப்ப James Vasanthan அவர்களை பொறுத்தளவுல நான் அவர் ஒரு பிற்போக்குவாதியான அவரை பார்க்கல, அவர் ஒரு நல்ல முற்போக்குவாதி தான். அதுவும் குறிப்பா இந்நேரம் அதிமுகவோட ஆட்சி நடந்திருந்தா James Vasanthan முற்போக்குவாதியா தான் இருந்திருப்பார். இதுக்கு முன்னாடி திமுக எதிர்கட்சியா இருக்கும்போது James Vasanthan அவர்கள் முற்போக்குவாதியா தான் இருந்தார். சோ இப்ப குறிப்பா பார்த்தோம்னா இந்த சம்பவம் நடந்ததுக்கு அப்புறம் யார் மேலேயும் தப்பு கிடையாது, எல்லாரும் கரெக்ட் தான், அந்த பெண் மட்டும்தான் தவறு அப்படின்ற மாதிரி அவர் போல்டா வந்து பேசுறாரு. இதனோட கேள்வி என்னன்னா, James Vasanthan அவர்கள் இப்ப பெரிய ஒரு பிற்போக்குவாதியா மாறிட்டாரு, இந்த மாதிரியான விஷயங்கள் பேசுறாரு. பட் இங்க இருக்கக்கூடிய முற்போக்குவாதிகள்லாம் ஏன் ரொம்ப குவைட்டா இருக்காங்க? இங்க இருக்கக்கூடிய பெரிய பெரியாரிஸ்டுகள்லாம் இருக்காங்க, ஏகப்பட்ட பேர் இருக்காங்க, அவங்க எல்லாம் ஏன் குவைட்டா இருக்காங்க? சோ இங்க பெரிய சம்பவம், ஒரு பிரச்சனை நடக்குது, அதுல கவர்மெண்ட்டுக்கு எந்த பொறுப்பும் கிடையாது, வேற யாருக்கும் எந்த பொறுப்பும் கிடையாது, இண்டிவிஜுவலுக்கு மட்டும்தான் எல்லா பொறுப்பும் அப்படின்ற மாதிரி அவரு பேசுறாரு. சோ இது பெண்களுக்கு எதிரான ஒரு விஷயம் தான், இது அவர் தைரியமா பேசுறாரு. இதை பேசும்போது எல்லா முற்போக்காளர்களும் ரொம்ப குவைட்டா இருக்காங்க. சோ இங்க இருக்கக்கூடிய எஸ்டாப்ளிஷ்மெண்ட்டை காப்பாத்தணும் அப்படின்றதுக்காக தான் James Vasanthan இதை பண்றாரு. இங்க சிஸ்டமிக் ஃபெயிலியர்லாம் இல்ல, இண்டிவிஜுவல்ஸ் தான் தவறா செயல்படுறாங்க, மற்ற எல்லாம் கரெக்டா இருக்குன்றதுதான் அவரோட மறைமுகமான மெசேஜா இருக்கு. இந்த விஷயத்தை அவர் பண்ணும்போது இங்க இருக்கக்கூடிய முற்போக்காளர்களும் சும்மா இருக்காங்க. சோ அவங்களோட ஏமும் அதுவா தான் இருக்கு. இங்க ஓப்பனா நம்ம ஜேம்ஸ் வசந்தனை நம்ம சப்போர்ட் பண்ண முடியாது, பட் இருந்தாலும் குவைட்டா இருப்போமே, அவர் பேசுறதை பேசிட்டு போட்டோம், நம்ம பாட்டு கேட்காத மாதிரி சைலண்டா இருப்போமே இருக்காங்க. ஏன் இப்ப இதே இது James Vasanthan மாதிரியான ஒரு ஆள் இப்ப அதிமுக ஆட்சியில பேசியிருந்தாருன்னா இப்படி அமைதியா இருந்திருக்க மாட்டாங்க, ரொம்ப காட்டமா அவங்களோட விமர்சனங்களை முன் வச்சிருப்பாங்க. உதாரணத்துக்கு இப்ப கோவை சத்தியன் அவர்கள் ரொம்ப கேஷுவலா ஒரு தவறான விஷயத்த பேசிட்டார். அவரு லைவ் டிவில பேசும்போது ஒடுக்கப்பட்ட மக்களை பத்தி பேசும்போது தவறான வார்த்தைகளை யூஸ் பண்ணி பேசிட்டார். அவர் பேசினது தவறுதான். ஒரு தவறான வார்த்தையை அவர் பேசின உடனேயும் அதை கட் பண்ணி எடுத்து அவர் மேல ஏகப்பட்ட அழுத்தத்தை போட்டு அவரை கம்ப்ளீட்டா அட்டாக் பண்ணாங்க. எல்லா சோசியல் மீடியால அவரோட வீடியோவை ஸ்ப்ரெட் பண்ணாங்க. ஆனா இதே இது இப்ப James Vasanthan அவர்கள் இவ்வளவு பெரிய தவறை ஒண்ணு பண்றாரு, ரொம்ப மோசமான ஒரு விஷயத்த பேசுறாரு, பாதிக்கப்பட்ட பெண்ணை அக்யூஸ் நம்பர் 1ன்றாரு. சோ எல்லா ரெஸ்பான்சிபிலிட்டியும் அவங்க தலையில தான் போடணுன்றார். இவ்வளவு பெரிய ஒரு மோசமான விஷயத்தை அவர் பேசினதுக்கு அப்புறமும் இங்க இருக்கக்கூடிய முற்போக்காளர்கள்லாம் ரொம்ப குவைட்டா இருக்காங்க.
ஏன்னா ஏதோ ஒரு வகையில James Vasanthan அவர்கள் கவர்மெண்ட்டை காப்பாத்தி விட ட்ரை பண்றாரு. சோ அதை அவர் பண்ணும்போது இவங்களும் குவைட்டா உட்காந்து வேடிக்கை பார்த்துட்டு இருக்காங்க. அது தப்போ கரெக்டோ நம்ம உட்காந்து வேடிக்கை பார்ப்போம். ஜேம்ஸ் வசந்தனை நம்ம எந்த கொஸ்டினும் அவரை நோக்கி நம்ம கேட்க வேண்டாம் அப்படின்ற ஒரு இடத்துல ரொம்ப கேஷுவலா சைலண்டா உட்கார்ந்துருக்காங்க. சோ இங்க பார்த்தோம்னா இதுக்கு பின்னாடி ஒண்ணு முட்டாள்தனம் இருக்கு, ஒரு விஷயத்த அப்படியே தவறா பார்க்கக்கூடிய ஒரு விஷயம் இருக்கு. ரெண்டாவது அதுக்கு பின்னாடி அரசியலும் இருக்குன்னு தான் பாக்குறேன். அரசியல் இல்லாமலாம் கிடையாது, கண்டிப்பா அதுவும் இருக்குன்னு தான் நான் பாக்குறேன். அப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, எப்பவுமே இவங்கெல்லாம் சொல்ற விஷயம் என்னன்னா, சொசைட்டினா மோசமா தான் இருக்கும், மக்கள் ரொம்ப தவறா தான் இருப்பாங்க, மோசமான மனிதர்கள்லாம் இருப்பாங்க, நீங்க தான் சூதானமா செயல்படணும், நீங்க தான் பார்த்து பார்த்து கவனமா இருக்கணும். ஃபார் எக்ஸாம்பிள் அவரே ஒரு எக்ஸாம்பிள் சொல்றாரு. ஒரு தாத்தா வந்து அப்படி சுத்தி வருவாராம், ஸ்ட்ரைட்டான ரோட்ல வராம ரொம்ப சுத்தி வருவாராம். அது காரணம் அவர் சொல்றது என்னன்னா, இந்த பக்கம் தனியா வந்தா சிக்கலாகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு, அதனாலதான் நான் சுத்தி போறேன் அப்படின்னு சொல்லுவாராம். சோ இப்ப அதை ரொம்ப புத்திசாலித்தனமான விஷயம் மாதிரி அவரு கோட் பண்றாரு James Vasanthan அவர்கள். சோ அந்த தாத்தா வந்து ரொம்ப கிளவரா செயல்படுறாரு. அப்கோர்ஸ் இப்போ அந்த தாத்தாவோட பாயிண்ட் ஆஃப் வியூல இருந்து பார்க்கும்போது இங்க போனா பிரச்சனை, நம்ம கரெக்டா போகணும், தப்பிக்கணும் அப்படின்னு சுத்தி போறாருன்றதெல்லாம் எனக்கு புரியுது. பட் அதை தாண்டி நம்ம சொசைட்டி இவ்வளவு கேவலமா இருக்குன்னா அதையும் கொஸ்டின் பண்ணணும். அதை கொஸ்டின் பண்ணாம பாதிக்கப்பட்டவனையும் கொஸ்டின் பண்ணக்கூடாது. நீ ஏன் ரோட்ல நடந்து போன, நீ ஏன் இந்த பக்கத்து இந்த டைமுக்கு போன, அது கிடையாது, அது செகண்டரி. முக்கியமான விஷயம் என்னன்னா, நம்ம சொசைட்டி ஏன் இவ்வளவு கேவலமா இருக்கு, ரோட்ல ஏன் சேஃப்டி இல்ல, அதை யாரை நோக்கி நீங்க கேள்வி கேட்பீங்க? அந்த கேள்வியை அதை கேட்கறதுல உங்களுக்கு என்ன பிரச்சனை? சோ அதை கேட்க கூடாது தவறுன்னு நீங்க சொல்றீங்கன்னா சொசைட்டி இப்படிதான் இருக்கும், நீ இங்கதான் வாழணும் அப்படின்னு நீங்க எங்க கிட்ட சொல்றீங்க. ரத்த கண்ணீர் படத்துல எம் ஆர் ராதா அப்படிதான் பேசுவாரு. ஒருத்தர் வந்து அவர்கிட்ட சொல்லுவார், இந்த மாதிரி பிரான்ஸ் மாதிரியான நாடுகள்ல சூழல் நல்லா இருக்கு, சோ அங்க இருக்கக்கூடிய விஷயங்கள் பத்தி நீங்க பேசுங்க பாரு. அதுக்கு அவர் சொல்லுவாரு, பிரான்ஸ் அப்படிதான் இருக்கும், அங்க பிறந்த மக்கள் அங்க பிறந்திருக்காங்க, சோ அந்த வகையில அவங்களோட வாழ்க்கை அப்படிதான் இருக்கும், உங்க வாழ்க்கை இப்படிதான் இருக்கும்னு அவர் பேசுவார். சோ ஏறக்குறைய அந்த மாதிரியான ஒரு பேச்சு தான், நீங்க இப்படிதான் இருக்கணும், இங்க எதுவும் மாறாது, இப்படிதான் இருக்கணும்ன்ற மாதிரி நீங்க பேசுறீங்க. அது கிடையாது. நிறைய நாடுகள்ல சூழல் எவ்வளவு நல்லா இருக்கு, இங்கேயே பாருங்க சில பகுதிகளில் நல்ல சூழல் இருக்கு. அந்த மாதிரியான ஒரு நல்ல என்வாரன்மெண்ட்டை இங்கேயும் கிரியேட் பண்ணணும். நான் ஒரு டாக்குமெண்ட்ரி பாக்குறேன், ஜப்பான்ல நம்ம தமிழர் ஒருத்தர் போறாரு. போகும்போது அங்க ஒரு ஷெல்ஃப் மாதிரி ஒண்ணு வச்சிருக்காங்க பப்ளிக்லயே. அங்க நிறைய திங்ஸ் எல்லாம் இருக்கு. அங்க கேஷியர் கிடையாது, செக்யூரிட்டி கிடையாது, யாரும் கிடையாது. ஸோ அவர் சொல்ற விஷயம் என்னன்னா, தேவையான பொருட்கள் எடுக்கலாமா, எடுத்துட்டு அந்த அமௌண்ட்டை வச்சிடணும். ஸோ அந்த அளவுக்கு அங்க ஒரு ட்ரஸ்ட் இருக்கு.
ஒரு பொருளை எடுத்தாங்கன்னா அந்த பொருளுக்கான பணத்தை அங்க வச்சிருவாங்க மக்கள் அப்படின்ற ஒரு ட்ரஸ்ட் இருக்கு. ஸோ அங்க திருடர்கள் இந்த மாதிரி மோசமா இல்லை, இந்த மாதிரியான ஒரு ஃபியர் அங்க இல்ல. ஒரு ஃபியர் இருந்தா அவன் ஓப்பனா அவன் பொருள் அங்க வச்சிருக்க மாட்டான், திருட்டு பசங்க எடுத்துட்டு போயிருவாங்கன்னு பயந்துருப்பான். பட் அந்த அளவுக்கு ஒரு நல்ல சிஸ்டமா அவங்க பில்ட் பண்ணி வச்சிருக்காங்க. இன்னொரு டாக்குமெண்ட்ரி பார்க்கலாம், சுவிட்சர்லாந்துல விவசாயிகள் அவங்களோட அந்த விவசாய பொருட்கள்லாம் இருக்கு இல்லையா, அதெல்லாம் எடுத்து ஓப்பனா ரோட்டோரமா வைக்கிறாங்க. வச்சு ஒரு சின்ன ஒரு பாக்ஸை வைக்கிறாங்க. அந்த பாக்ஸ்ல பணத்தை போட்டு மக்கள் அந்த பொருட்களை எடுத்துட்டு போறாங்க. அதோட ஒருத்த என்னவோ அதை உள்ள போட்டுடுறாங்க. ஸோ அந்த அளவுக்கு அருமையான சொசைட்டியும் இருக்கு. ஸோ அந்த மாதிரியான ஒரு சொசைட்டியை நம்மளும் உருவாக்கணும்னா இங்க இருக்கக்கூடிய தவறுகளை நம்ம சுட்டி காட்டணும், சிஸ்டம்ல இருக்கக்கூடிய தவறுகளை சுட்டி காட்டணும், எங்கெல்லாம் பிரச்சனை இருக்கோ அதெல்லாம் சொல்லணும். அதை சொல்லாம சொசைட்டின்னு அப்படிதாங்க இருக்கும், மோசமா தான் எல்லாம் இருப்பாங்க, நீங்க தான் கரெக்டா இருக்கணுன்ற மாதிரி பேசக்கூடாது. அது ரொம்ப தவறான விஷயம். ஸோ அப்படி நீங்க பேசுறீங்கன்னா இந்த மாதிரியான மோசமான சொசைட்டியை நீங்க என்கரேஜ் பண்றீங்க. இதை மாத்துறதுக்கான எந்த பிளானும் இல்லை. அதான் இப்படியே இருக்கணும்னு நீங்க ஆசைப்படுறீங்க. இப்போ அது உங்களுக்கு பிரச்சனை கிடையாது. நீங்க நல்லா ஒரு பெரிய வீட்டுல வாழுவீங்க, நல்ல ஒரு கார்ல போவீங்க, ஸோ நீட்டா சேஃபா போய் உள்ள உட்காருவீங்க, சேஃபா உள்ள இருந்து வெளில வந்துருவீங்க. ஆனா சாதாரண மக்கள் ரோட்ஸை யூஸ் பண்ணி தான் ஆகணும். சாதாரண மக்களுக்கு அன்றாட தேவைகள் இருக்கு, அவங்க தினம் தினம் பாதிக்கப்படுவாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது அதெல்லாம் இருக்கக்கூடாதுன்னா சிஸ்டமை நம்ம சரி பண்ணணும். ஸோ James Vasanthan அவர்களை பொறுத்தளவுல அவரோட வீட்டுக்கு டைரக்டா த்ரெட் வரும்போது மட்டும் வெளில வருவார். அதுவும் பார்த்தோம்னா அப்ப எல்லாருமே ரெஸ்பாண்ட் பண்ணும். ஒரு வீடியோவும் போடுறாரு. வீடியோ போடுறதுக்கான நோக்கம் என்ன? அது ஒரு ஓவரால் ஒரு இஷ்யூவா மாறணும். அவர் ஒரு செலிபிரிட்டி, அவர் பேசினார்னா அதுக்கு வேல்யூ இருக்கும், எல்லாரும் பார்ப்பாங்க, அது ஒரு பேசு பொருளா மாறும். ஸோ அதை மக்கள்கிட்ட எடுத்துட்டு போறாரு. மக்கள்கிட்ட எடுத்துட்டு போறீங்க, போலீஸ்ட்ட எடுத்துட்டு போறீங்க, எல்லார்ட்டையும் எடுத்துட்டு போறீங்க. ஆனா இது இன்னொருத்தனுக்கு ஒரு பிரச்சனை வந்ததுன்னா இல்ல இல்ல இது உன்னோட பிரச்சனைன்னு சொல்றீங்க. சோ இது செல்ஃபிஷான ஒரு அப்ரோச். இது இந்த அப்ரோச் இருக்கக்கூடாது. சொசைட்டின்னு வரும்போது நம்ம எல்லாருமே மக்கள் தான். உங்களுக்கு இருக்கக்கூடிய ஃபெசிலிட்டிஸ் எல்லாத்துக்குமே இருக்காது. ஆனா எல்லாருக்குமே சேஃப்டி இருக்கணும், அது எல்லாரோட ரைட்டும் கூட. சோ அப்ப சிஸ்டமை நம்ம முடிஞ்ச அளவுக்கு மாத்தணும். சோ சிஸ்டம் மோசமா இருக்கும்போது அப்கோர்ஸ் நம்ம சேஃபாவும் இருக்கணும், அது எனக்கு புரியுது. ஆனா சிஸ்டமை மாத்த வேண்டிய ஒரு முக்கியமான சேலஞ்சும் நமக்கு இருக்கு. அப்ப நீங்க சிஸ்டமை சேலஞ்ச் பண்ணணும், சிஸ்டம்ல கூடிய பிரச்சனையை பத்தி பேசணும். அதை பத்தி பேசாம தனிநபர்கள் மேல பிரச்சனைய குற்றச்சாட்டுகளை வைக்கக்கூடாது, பிரச்சனையை டைவர்ட் பண்ணக்கூடாது. அது தவறான ஒரு விஷயம். அன்பார்ச்சுனேட்லி இவ்வளோ எக்ஸ்பீரியன்ஸ்டான ஒரு மனிதர் இந்த மாதிரியான விஷயங்கள் பேசுறாரு. ஆஃப் லேட் நான் நிறைய பார்த்துட்டு தான் இருக்கேன், ரொம்ப தவறான நிறைய விஷயங்கள் பேசிட்டு இருந்தாரு. இப்போ ஒரு பீக்கை டச் பண்றாரு. ரொம்ப ரொம்ப தவறான அநாகரிகமான ஒரு விஷயத்த ரொம்ப திமிராவும் தெனாவட்டாவும் கொஞ்சமும் வெக்கமே இல்லாம ஒரு ஓப்பனா அதை ஷேர் பண்றாரு. அது ரொம்ப தவறு. ஸோ அதனால இந்த வீடியோவும் நம்ம போட வேண்டிய ஒரு தேவை ஏற்பட்டிருக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு நம்புறோம். ரொம்ப நன்றி.